أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ஒரு தாய் இந்த அமல்களை செய்யாட்டி ஓகே, அவருடைய தக்குவால குறை என்று சாதாரணமாக சொல்லலாம். ஆனா எந்த அமல்கள் அவர் கட்டாயம் செய்யணுமோ அந்த அமல்கள் இல்லாத நிலைமையில நிறைய பேர் இருக்கிறான். இது வந்து திரை போட்டு பேசுற தெளிவான விஷயம். 5 நேரம் தொழாத தாய்கள் இருக்கிறான். 5 நேரம் தொழாத தாய்கள் இருக்கிறான். தொழுகைய கணக்கிலேயே எடுக்காத தாய்கள் இருக்கிறான். வாய் மட்டும் நாக்கு மட்டும் எப்பயும் பேசிக்கிட்டே இருக்கும். சட்டமும் மத்துவும் மித்துவும் பேசிக்கிட்டே இருக்கும். எது இல்ல? தொழுகை இல்ல, ஒரு பிரயோசனம் இல்லை. நாளைய மறுமையில சிஃபர், ஜீரோ. இது வந்து எந்த பிரயோசனம்? நாங்களே எங்களை அழிச்சு கொள்ற வேலை இது. நாங்களே எங்களை அழிச்சு கொள்றோம். நாங்க பெரும்பாலும் பேசுற என்ன, சுபகுக்கு ஜமாத்துக்கு போன பேசுறோம், அது ஒரு பகுதி. தொழாதவர்கள் இருக்கிறார்கள். சேர்ந்தா தொழுறது, பிரிஞ்சா தொழுகையே இல்லை. சேர்ந்தா தொழுகிறது, சேர்ந்தா தொழுவது, பிரிஞ்சா தொழுகிறது. வரக்கூடிய கேள்விகள் எங்கிருந்து வருது? பெண்கள் பகுதியிலிருந்து வருது. என்னோட ஹஸ்பண்ட் தவா களத்துல நிறைய வேலையெல்லாம் ஈடுபடுறாரு, ஆனா அவர் தொழுறதே இல்லை. நான் சொன்னு சொல்ல வேண்டாம், திருத்துறதுக்கு என்ன வழி? விளங்கிட்டா? யார் சொல்லணும்னு சொல்ல வேணாம். நாங்க ஒரு நாள் அதை ஆராய்ச்சி செய்யறது இல்லை. இவர் வந்து யாரு அப்படின்னு அதை ஆராய்ச்சி செய்யறது இல்லை. எங்களுக்கு தேவையும் இல்லை. எங்களுக்கு அது தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா அதுல நாங்க போய் பாவத்துல விழுவேன். ஒத்தர குறைய தேடி போய் கண்டுபிடிச்ச என்ன விஞ்ஞான ரிசர்ச் அது இல்லை. ஆனா இது கவலைக்குரிய கேள்வியா இல்லையா? ஒரு கவலைக்குரிய அந்த மனைவியுடைய முழு இலக்கும் என்ன? இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள், வாய்களையே ஃபத்வா கொடுக்கிறவர், என்ன போனாலும் ஆகும்னு பேசுறவர், நான் 80ல இருந்திருக்கிறேன் 70ல இருந்திருக்கிறேன் என்று சொல்லி பேசுறவருக்கு தொழுகை இல்லைன்னு வைஃபுடைய பெரிய கவலை. ஆனா வீட்டுல சவுண்டு தான் எப்பயும். என்ன அக்கீதா பத்திய சவுண்டு, மத்ததை பத்திய சவுண்டு, எல்லாம் சவுண்ட் இருக்குது. தொழுகை இல்லை, என்ன பிரயோஜனம்? உண்மையிலேயே நாங்க எங்களை ஏமாற்றிக்கொண்டு இந்த இடத்துல நின்று நம்ம யோசிக்கலன்னு வைங்களேன், யோசிக்க ஒரு 10 நிமிஷம் இதை பத்தி நம்ம யோசிச்சு மாற்றிக்கொள்ளலன்னு வைங்க, நாங்களே எங்களை அழிவுக்கு எடுத்துட்டு போறோம். அவ்வளுமா யுஹாசப பிஹில் அப்து யௌமல் கியாமா ஸலா. முதன் முதலாக மறுமையில் அவன்கிட்ட விசாரணையே தொழுகைதான். அது இல்லைன்னா மத்த எல்லாமே என்ன செஞ்சிடும்? பாலாகிரும் என்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபர்க் எங்களுக்கு என்னது அல்ல ஹதுல்லதி பைனனா வ பைனல் முஷ்ரிகீன் அஸ்ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர். எங்களுக்கும் முஷ்ரிக்கீன்களுடைய டிஃபரண்ட் வந்து சலால தான் இருக்குது. அது இல்லாதவன் நிராகரித்து விட்டான். ஆனா தொழுகையில் என்னது, நான் அலட்சியமா இருக்கிறவங்க தூரமா இருக்கிறவங்கள பத்தி பேசணும். ஆனா அதல்ல, நான் ஃபர்ஸ்ட் பேசணும் தொழுகையே இல்லை, தொழுகையே இல்லை.